அவர் சொன்னதை வச்சு பார்த்தா இந்த வீடு தான் நினைக்கிறேன். கூப்பிட்டு பார்ப்போம். மா, அம்மா, மா, வீட்டில் இருக்கீங்களா?
யாரு யாரு?
அம்மா, இங்கே ஏரோட்டுவார்ல அந்த அண்ணா சொல்லி அனுப்புனாரு.
அந்த வரப்பா. என்னங்க சாமி, என்ன வேணும்?
அம்மா, இந்த நெல்லெல்லாம் அறுவடை பண்ணுறதுக்கு வண்டி மிஷின் வச்சிருக்காருல்ல, அவர் தான் சொல்லி அனுப்புனாரு, உங்களுக்கு ஏதோ வேலைக்கு ஆள் வேணும்னு.
ஆமையா, யாரை கூப்பிட்டாலுமே வர மாட்டேங்கிறாங்க. நானும் ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்துட்டேன். எனக்கு இந்த நெல்லெல்லாம் விதைக்கி முளைச்சு கிடக்குதுயா, அறுவடை பண்ண ஆள் கிடைக்கல.
அதாம்மா, அதை அறுவடை பண்ணுறதுக்கு தான் ஆள் வர சொன்னீங்க, அதான் வந்திருக்கேன்.
அப்படியாப்பா, ரொம்ப நல்ல விஷயம்பா. எம்புட்டு சம்பளம் கேட்பீங்க?
நீங்களா பார்த்து போட்டு கொடுங்கம்மா.
என்கிட்ட அம்புட்டு பணமெல்லாம் இல்லையா. இந்த நெல்லை அறுவடை பண்ணுனா அதை வித்து தான் நான் கொடுக்க முடியும்.
ஓ, அப்படியாம்மா.
இங்க உள்ளவங்க எல்லாம் நான் கொடுக்குற கூலி பத்தலைன்னு வர மாட்டேங்கிறாங்க ஐயா. எனக்கு ஒன்றும் பெருசா வசதி ஒன்றும் இல்லை. எனக்கு வீட்டுக்காரும் இல்லை, பிள்ளைங்களும் இல்லை. நான் ஒத்தாள அனாதையா தான் இங்கே இருக்கேன். நீ இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் புண்ணியமா போகும் சாமி.
என்னடா இது, ஏதோ கூலி கொடுப்பாங்கன்னு பார்த்தா இந்த பாட்டி பேசுறத பார்த்தா ரொம்ப கஷ்டப்படுறவங்க போலயே. பாவம், இந்த விதை நெல்லை அறுவடை பண்ணாதானே அவங்களுக்கும் காசு. சரி, நம்ம அறுவடை பண்ணி கொடுப்போம், காசெல்லாம் எதுவும் எதிர்பார்க்க வேண்டாம். பாவம் வயசானவங்க, நம்மளே அப்பா அம்மா இல்லாமல் இவ்வளோ கஷ்டப்படுறோம், ஆனால் இவங்களுக்கு யாருமே இல்லை. பாட்டியம்மா, எனக்கு காசெல்லாம் எதுவும் வேண்டாம், நான் சும்மாவே உங்களுக்கு அறுவடை பண்ணி தந்துட்டு போகிறேன்.
என்ன சாமி சொல்ற?
ஆமாம்மா, உங்களை பார்த்தாலும் பாவமாக இருக்குது, நான் உங்களுக்கு அறுவடை பண்ணி தந்துட்டே போகிறேன்.
சாமி, என்னால் கொடுக்க முடியலன்னு நினைக்காத சாமி. நான் ஏதாவது பார்த்து போட்டு கொடுப்பேன்ப்பா.
பாட்டி, எனக்கு காசெல்லாம் எதுவும் வேண்டாம், நீங்களே வச்சுக்கோங்க. எந்த இடத்துல அறுவடை பண்ணணும்னு மட்டும் சொல்லுங்க, நான் அறுவடை பண்ணி தந்துட்டு போகிறேன்.
நீ நல்லா இருக்கணும் சாமி, நீ நல்லா இருக்கணும். உன்னை பெத்தவங்க புண்ணியம் பண்ணினவங்க இப்படியாப்பட்ட பிள்ளைய பெத்து கொடுத்துருக்காங்க.
சரி வாங்க, இடத்த காட்டுங்க.
சாப்பிட்டீங்களாப்பா நீங்க?
இல்லை பாட்டி.
சரி, ஒரு நிமிஷம் இருங்க, சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் பாட்டி.
இருங்கய்யா, ஒரு நிமிஷம், என்கிட்ட போயிடாதீங்க.
பாவம் பாட்டி, இந்த வயசான காலத்தில் எவ்வளோ கஷ்டம்.
எப்பா இந்தாப்பா, என்கிட்ட இந்த பழைய சோறு தான் இருக்கு. அதுவும் நான் சாப்பிட்றதுக்குன்னு வச்சு இந்த நெல் அறுவடை பண்ணி வித்தா தான் என் கையிலையும் காசு. எதுவும் தப்பா எடுத்துக்காத, சாப்பிடு சாமி.
பரவாயில்ல பாட்டி, இதுவே எனக்கு பெரிய விஷயம்தான், நான் சாப்பிட்டுக்கிறேன்.
உன் பேர் என்னப்பா?
என் பேரு சந்தோஷ்.
எந்த ஊரு நீங்க?
நான் இங்கே தான் கோசுக்குறிச்சி.
சரிப்பா, கூட பிறந்தவங்களா?
ரெண்டு தங்கச்சிங்க.
சரி சரி, சாப்பிடு சாப்பிடியா.
அம், அம்.
தலைவரே, எங்க அண்ணனுக்கு சாப்பாடு கொண்டு வந்திருக்கோம், அதான் கொடுத்துட்டு போலான்னு வந்தோம்.
என்னம்மா?
எங்க அண்ணன் எங்க இருக்காரு?
ஏமா உங்க அண்ணன் எங்கெல்லாம் இல்ல, வேலையில இல்லைன்னு சொல்லிட்டேன். எங்கிட்ட போனான்.
என்ன தலைவரே சொல்றீங்க?
தமிழ்ல தானே சொன்னேன், உங்க அண்ணனுக்கு வேலை இல்லைன்னு அனுப்பி விட்டுருக்கேன்.
எங்க அண்ணன் எங்க போனுச்சு?
எங்க போனுச்சு நீ ஏன்ட்ட கேட்டா?
இங்கே தானே வாரேன் நாங்க, வீட்டுக்கு கூட வரல. அவர் காலையில சாப்பிட கூட இல்ல, அதான் சாப்பாடு கட்டி எடுத்துட்டு வந்தோம்.
ஏமா உங்களுக்கு நான் சொல்றது புரியுதா புரியலையா? அறுவடை பண்றதுக்கெல்லாம் நான் வண்டியை வர சொல்லி அது பண்ணிக்கிட்டு இருக்கு. இங்க ஆளும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை, நீ கிளம்பு.
எங்க அண்ணன் எங்க போனுச்சுன்னு சொன்னாரா இல்லையா?
ஆ ஒன்னும் சொல்லல, கிளம்பு.
எங்க அண்ணன் இங்கதான் வாரேன்னுச்சு.
ஏமா கிளம்புங்கம்மா. நானே வேற மணி ஆகி போச்சு, இவங்க வேற காசு கேட்பாங்களேன்னு இருக்கு, இதுல வேற இதுங்க வேற பாடாப்படுத்திக்கிட்டு.
எங்க அண்ணன் எங்க போச்சுன்னு தெரியலையே. அண்ணே. அப்பா சந்தோஷ், எங்கிட்ட இருக்க பாத்தீங்களா? இது எல்லாம் நம்ம இடம் தான். அந்த தென்னங்கன்னு இருக்கு பாத்தீங்களா? அங்க வரைக்கும் இருக்குது நம்ம இடம்.
ம் சரிங்க பாட்டி.
அந்த பனைமரம்லாம் இருக்கு பாத்தியா? அந்த வரிசையோட நம்ம இடம் முடியுது. இந்த சைடுல தென்னங்கன்னோட முடியுதியா? அதுக்கு அந்த சைடுல வேற ஒருத்தங்க இடம். இங்கிட்டே தான் நீங்க செய்யணும் வேலை.
ஆ சரிங்க பாட்டி, நான் பார்த்துக்கிறேன்.
எப்பா என்னால முடிஞ்சதை நான் கொடுக்குறேன் சாமி.
பாட்டி, நீங்கள் எனக்கு காசே கொடுக்கலினாலும் பரவாயில்ல, நான் உங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு போகிறேன், போதுங்களா? போங்க, நீங்கள் போய் வீட்டில் இருங்க, நான் வேலையை முடிச்சிட்டு வரேன்.
ம், சரிங்கப்பா. சரி, நான் அங்கே போயிருக்கேன். அந்த அந்த மோட்டார் பம்பு செட்டு பக்கத்தில் அருவாளா இருக்குது, பார்த்து எடுத்துக்கங்கய்யா.
ஆ சரி சரி, நான் எடுத்துக்கிறேன், நீங்கள் போங்க. பாவம் அந்த பாட்டி, என் பெரியம்மா அம்புட்டு கொடுமைப்படுத்தினாலும் அவங்களுக்கே நல்லது செஞ்சேன். இவங்க யாரு என்னன்னு தெரியல, ஆனால் இவங்க கஷ்டத்தெல்லாம் கேட்கும்போது ரொம்ப கவலையாக இருக்குது. முடிஞ்ச உதவியை செஞ்சு கொடுத்துட்டு போகலாம்.
என்னடா அரவிந்து, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
செம்மையா வெயில் அடிக்குதுமா. எப்படிம்மா இவ்வளவு வேலை செய்றீங்க?
இதுக்கு தான் சொன்னேன் வீட்லயே இரு வீட்லயே இருன்னு. எங்க என் பேச்ச கேட்கற? ஆடிக்கிட்டு வார. தெரியுதா அம்மா எம்பிட்டு கஷ்டப்படுறேன்னு?
அம்மா சரியான வெயிலுமா, நீ கவலையப்படாதம்மா. பெருசாகி நான் வேலைக்கு போய் உன்னை வீட்டுல வச்சு நான் சோறு போடுறேம்மா. ஒரு காலத்துல எந்த வரையும் அப்படிதான் சொல்லுவேன். அம்மா நீ வேலை வெட்டிக்கெல்லாம் போவேணாமா, வீட்டோட இருமா, நான் பெருசாகி வேலைக்கு போய் உன்னை வீட்டில் வச்சு சோறு போடுவேன்னுவா. இன்னைக்கு நம்ம வேலைக்கு போய் தான் கஞ்சி குடிக்கிறதா இருக்கு.
சரிடா தங்கப்பிள்ள, உனக்கொசரம் காப்பி வாங்கிட்டு வந்திருக்கேன், குடி.
ஏம்மா பச்சி போண்டாலாம் இல்லையாம்மா?
இங்கே என்ன டீ கடை பக்கத்துலையா இருக்கு? அதுவும் அந்த அண்ணன் கொடுத்தது, இவ்வளோ தான் கொடுப்பாங்க, வேறெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. குடி, அப்புறமேட்டுக்கு சோறு போடுவாங்க, சாப்பிட்லாம்.
சரிம்மா. பாத்தீங்களா, எனக்கு ஒரு கிளாஸ் வாங்கிட்டு வரக்கூடாது, நீங்க மட்டும் வாங்கிட்டு வந்து குடிக்கிறீங்க. நீங்களாம் வந்தா நான் வாங்கிட்டு வந்து குடுக்கறேன் தானே.
ஏண்டி இது என்ன சோறா குழம்பா? அதான் வாங்கிட்டு வந்துட்டல, அப்புறம் என்னத்துக்கு ஆடிக்கிட்டு இருக்கிற?
இதுவே நான் வாங்கிட்டு வரலன்னா நீங்களாம் அமைதியா இருந்திருப்பீங்களா?
சரி சரி குடி குடி. பையன் வேற வந்திருக்கான், அதனால தான் சரி அவனோட சேர்ந்து குடிச்சு விட்டான். இல்லைன்னு தெரிஞ்சுதான் உனக்கும் சேர்த்து வாங்கிட்டு வந்திருப்பேன். எனக்கு என்ன பத்து கையா இருக்கு, ரெண்டு கை தானே இருக்கு.
கேரடி, ஒரு நாள் ஒரு நாள் நானும் அப்படிதான் சொல்லுவேன்.
சொன்னா கேட்டுக்கிட்டு தான் ஆகணும்.
ஏக்கா, ஊதா மண்டைக்கிட்ட அவ புள்ள விஷயத்த சொல்லட்டுமா?
வேணாண்டி, கம்முன்னு இரு, எதுவும் நினச்சிக்க போறா.
என்ன குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஆ, அது ஒன்றும் இல்லை.
அது ஒண்ணும் இல்லைன்னா எதுக்கு அப்படி குசு குசுன்னு பேசணும்? மூஞ்சுக்கு முன்னாடி பேச வேண்டியதானே, ஏன் எனக்கு தெரியக்கூடாதா?
எனக்கு தெரியக்கூடாதுன்னுலாம் ஒன்றும் இல்லை. தெரிஞ்சா நீ வருத்தப்படுவேன்னு தான் சொல்லலை.
அமுதா வாய மூடு.
ம், நான் வருத்தப்படுறேன். என்ன அது?
உன் பிள்ளைக்கு எப்போ படிப்பு முடியுது?
இப்ப நீ சொல்றதுக்கும் அதுக்கு என்ன வெங்காயம் இருக்குது?
இல்லடியே, உன் புள்ள விஷயம்தான். என்னை நீ எதுவும் தப்பாக எடுத்துக்காத.
என்ன அது?
என்னை தப்பாக எதுவும் எடுத்துக்காத. உன் புள்ளையும் அந்த தங்கத்தோட பையன் அந்த நெட்டையா இருப்பான்ட சரவணே, ரெண்டு பேரும் வண்டியில் அங்கிட்டும் இங்கிட்டும் போகிறாங்க வாராங்க. அதான் அதை ஒன்றும் சரியில்லைன்னு தோணுச்சு.
யாரடி என்னடி பேசிக்கிட்டு இருக்க? வாய் இருக்குன்றதுக்காக என்ன வேணாலும் பேசுவியா?
என்ன சொல்லிவிட்டேன்னு நீ இந்த கற்று கத்துற?
யாரு, என் புள்ளைய பத்தி எனக்கு தெரியும். என் புள்ளைய பத்தி நீ என்கிட்டே பேசுறியா? குனிஞ்சு தலை நிமிராம இந்த ஊருக்குள்ள இருக்கிற ஒரே புள்ளனா அது என் புள்ளதான். வீட்டுக்குள்ளேயே வச்சு பொத்தி பொத்தி வளர்த்துக்கிட்டு இருக்கேன். என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க நீ? பக்கத்துல உள்ளவங்களுக்கு கூட என் புள்ள வீட்டுல இருக்கான்னு தெரியாது. கூப்பிட்டு கேட்பாங்க, ஏமா வீட்டுக்குள்ளேயா இருந்தேன்னு. அப்படியாப்பட்ட புள்ளைய நீ இது சொல்ற?
இதுதான் நான் சொல்ல மாட்டேன்னு.
ஏமா இப்போ கோவப்படுற?
உங்க புள்ளைய செவனேன்னு இருக்க புள்ளைய நான் அப்படி சொன்னா நீங்க கம்முன்னு இருப்பீங்களா? ஏன் அவளும் தான் ஒரு பையனை வளர்த்து வச்சிருக்கா, அப்படி சொன்னா நீங்க கோவப்படாம இருப்பீங்களா?
எப்படியம்மா உன்கிட்ட போய் சொன்னல, அது ஏன் தப்பு தான். ஏதோ நம்ம பிள்ளைங்க மாதிரி ஒன்று கிடக்க ஒன்று ஆறத்துக்கு முன்னாடி முன்னாடியே சொல்லி வைப்போம்னு நினச்சி சொன்னேன். என்ன மன்னிச்சிட ஆத்தா, இனி உன் வீட்டு விஷயத்தையே நான் பேச மாட்டேன்.
இங்க யாரு பேசுறதும் பேசிட்டு இதா பேச்சு பேசிட்டு இருக்கியா? என் புள்ளைய பத்தி எனக்கு தெரியாதா?
எம்மாடி தப்பாக எடுத்துக்காத, அவன் மேலே மட்டும் குத்தம் இல்லை. நேற்று நானுமே தான் பார்த்தேன். அன்னைக்கு ஒரு தடவை கூட ஒரு பிள்ளையோட அந்த பையன் ஓடி போனான்னு சொல்லும்போது நீ கூட அப்படியா அப்படி இப்படின்னு சொல்லி கை கொட்டி சிரிக்கலையா? அது நேற்று அந்த புள்ள அந்த பையன் கூட ஒன்றா வண்டியில் போகும்போது நானுமே பார்த்தேம்மா, புரிஞ்சுக்கோ.
இங்கே யாரும் ஒரு பிள்ளைய போய் போய் சொல்லி இது பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஏதோ கண்ணு கண்ணாக பார்த்தோம், மற்றவங்கள இருந்தால் மறைச்சி போடுவாங்க. நமக்கு தெரிஞ்சவளாச்சே, நம்ம எல்லாம் ஒன்று மண்ணா ஒரே இடத்துல வேலை செய்கிறவளாச்சேன்னு சொல்லி தான் சொன்னேன். அது தப்புனா மன்னிச்சுக்க ஆத்தா.
என்னக்கா சொல்றீங்க? என் புள்ள தானா? நல்லா பாத்தீங்களா?
அம்மா உன் பிள்ளை எங்களுக்கு தெரியாதா? சின்னதுலேருந்து நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அன்னைக்கே ஒரு நாள் அந்த பையன் வீட்டுக்கிட்ட சுத்திக்கிட்டு இருந்தான். நான் என்ன ஏதுன்னு கேட்டா நோட்ஸ் நோட்ஸ்ன்னு சொல்லிக்கிட்டு என்கிட்ட இது பண்ணிக்கிட்டு இருந்தா. இம்புட்டு நடக்குதா? இன்னைக்கு அவன் வீட்டுல போய் போடு போடுன்னு போடுறேன்.
ஐயோ நாங்கள் தான் சொன்னோன்னு இது சொல்லிவிடாத ஆத்தா, பெரும் சண்டையாக போயிடும்.
ஏக்கா அப்பெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்கக்கா, நான் பாத்துக்கிறேன்.
இந்த பயல்களா நீங்களா இருங்கடா கொஞ்ச நேரம், நான் உள்ள போயிட்டு சாப்பிட்டுக்கிட்டு வாரேன். அப்பா இன்னைக்கு சரியான பனி, புல்லெல்லாம் கருகி போயிருச்சு போ. ஆடு மாடுக்கெல்லாம் புல்லு இல்லாம என்ன பண்ண போறோன்னு தெரியல போ. அத்தா தண்ணி எடுத்துட்டு வாத்தா.
இந்தாப்பா.
என்ன வீட்டுல யாரையும் காணோம்?
நானும் மீனாவும் பின்னாடி வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தோம்பா. பூமாரியும் உமாவையும் அங்கே சந்தோஷுக்கு சாப்பாடு கொடுக்க அனுப்புனேன், இன்னும் வரலையா?
சாப்பாடு கொடுத்து விட்டியா? சரி சரி, நானும் அதான் சாப்பிட்டேன்னா என்னன்னு வேற தெரியலையே அப்படின்னு நினைச்சுக்கிட்டே வந்தேன்.
ரெண்டு பேரும் போயிருக்காங்க சாமி. அத்தை
என்னாச்சு என்னாச்சு?
என்னம்மா என்ன ஆச்சு இப்படி அழுதுகிட்டு வரீங்க பிள்ளைங்க?
என்ன சந்தோஷ காணாமா?
ஏம்மா சின்ன பிள்ளை என்னம்மா சொல்லுது? அம்மா வாய் திறந்து சொல்லுமா. அந்த தலைவர் கிட்ட அண்ணன் வேலைக்கு போகணும்னு சொல்ல தலைவர் வேலை தர முடியாதுன்னு சொல்லிட்டாராமா. அதனால அண்ணன் எங்கிட்ட போயிருச்சாமா. எங்க போனுச்சு என்ன ஆச்சுன்னு தெரியல. எங்க அண்ணனை காணோம். நாங்களே எல்லா பக்கமும் தேடி பார்த்துட்டு அண்ணன் போற இடமெல்லாம், ஆனா யாருக்குமே தெரியல. அண்ணனையும் காணோம். மகா, அண்ணி என்னம்மா இங்கே உட்காந்துட்டு இருக்க? உள்ள வந்து உட்கார வேண்டியதானே? இல்ல அண்ணி, எங்கேயுமே இருக்க பிடிக்கல. இருக்க பிடிக்கலையா? ஏன்? இல்ல அண்ணி, அவருக்கு வேலை கிடைச்சதா என்னன்னு தெரியல, அதான். ஐயோ, நீ அதை எதை பத்தி யோசிச்சுட்டு இருப்பியா? அதை தவிர்த்து வேற எதையுமே நீ யோசிக்க மாட்டியா? இல்ல அண்ணி, உங்ககிட்ட ஃபோன் வாங்கி பேசினால அது அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால அதுக்கும் அம்மா காலையில சத்தம் போட்டாங்க. உங்க அம்மாவுக்கு ஒரு வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் நோட்டம் விடுறதே வேலை பொழப்பு. என்னால முடியல அண்ணி. இப்போ என்ன ஆயிப்போச்சுன்னு நீ சோர்ந்து உட்காந்துட்டு இருக்க? ஒன்றும் பிரச்சனை இல்லை, சந்தோஷத்துக்கு வேலை கிடைக்கும், கண்டிப்பா கிடைச்சே தீரும். நீ எதை பத்தி யோசிக்காத. வேலை கிடைச்சாலும் மூணு நாளையில எப்படி அண்ணி? பாரு, அந்த கடவுள் மனசு வச்சா எது வேணாலும் நடக்கும். நீங்க ரெண்டு பேரும் உண்மையான மனசோட இருக்கீங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும் பாரு. என்னமோ நீ, எனக்கு அந்த நம்பிக்கையே இல்லை. இங்க பாரு, நான் கண்டிப்பா வேண்டிக்கிறேன், சந்தோஷத்துக்கு எப்படி வேலை கிடைக்கும், நல்லதே நடக்கும், நம்பு. இந்த பையன் காப்பி தண்ணி கூட வேண்டான்னு சொல்லி வேலை செஞ்சுக்கிட்டே இருக்குது. பாவம், நமக்கு மனசு கேட்க மாட்டேங்குது. இந்த டீயை கொண்டு போய் கொடுப்போம். சந்தோஷ ஐயா கூப்பிடுறது கேட்கல போல, பக்கத்துல போய் கூப்பிடுவோம். ஐயா ராசா சந்தோஷ.
என்னங்க பாட்டி?
ஏப்பா என்னப்பா ஒரு காப்பி தண்ணி கூட குடிக்காம நீ பாட்டுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற?
அதெல்லாம் நான் எதிர்பார்க்க மாட்டேன் பாட்டி.
உன்னை பார்க்கவே எனக்கு பாவமா இருக்கியா. சம்பளம் கூட வேணான்னு சொல்லி என் காடு மொத்தத்தையும் இப்படி அறுவடை பண்ணி கொடுக்குற. இந்த இந்த டீயை குடி.
நீங்க குடிச்சீங்களா?
இல்ல சாமி, வீட்டுல ஒரு ஆள் வைக்கிற அளவுக்கு தான் காப்பி தூள் இருந்துச்சு, வீட்டுல சர்க்கரை இருந்துச்சு. நீ குடி சாமி, இதெல்லாம் வித்தா காசு வரும், அதை வச்சு நான் பாத்துக்குவேன்.
ஏன் பாட்டி, தாத்தா பசங்கெல்லாம் யாருமே இல்லையா?
இல்லப்பா, அவரு என்னை விட்டு போயிட்டாரு. என் பசங்களும் வெளிநாட்டுல வேலை செய்யுதுங்க. இங்க வயசான காலத்துல என் கூட வந்து இருங்கன்னு சொன்னா எங்களால இந்த கிராமத்துல எல்லாம் வந்து இருக்க முடியாது. அந்த ஊர்ல நீங்களே கடங்கன்றாங்க, இல்லைன்னா அந்த சொத்தை வித்து கொடுங்கன்றாங்க. நான் காலம் செத்ததுக்கு அப்புறம் இந்த சொத்தை எடுத்துக்கோங்க, இப்போதைக்கு என்னால கொடுக்க முடியாது. ஏன்னா இந்த இடத்துல தான் நானும் அந்த மனுஷனும் காலை காலமா இருந்தோம். அவரோட நினப்புலயே நான் இருந்துக்கிறேன்னு சொல்லி நான் இங்கேயே இருந்துக்கிட்டேன் சாமி.
ஓ சரி சரி.
சரி சாமி, உன்னை பத்தி நான் கேட்கணும்னு நினைச்சேன். இப்படி காசே வேணான்னு இப்படி மாடு மாது உழைக்கிறியே, ஏன் சாமி?
அது ஒரு பெரிய கதை பாட்டி.
என்னன்னு சொல்லியா?
அப்பா அம்மா இல்லை, மூணு ரெண்டு தங்கச்சிங்க நானும் தான். பெரியம்மா வீட்டில் தான் இருந்தோம். அங்கேயும் சொல்லிக்கிற அளவுக்கு எங்களை நல்லா வச்சுக்கல. தினமும் கஷ்டம்தான். அதுக்கப்புறம் அத்தை மூலியமாக இப்போ வெளியே வந்துட்டோம். தங்கச்சிக்கு இப்போ தான் கல்யாணம் ஆணுச்சு. அதுவும் என் நண்பனை தான் கட்டி இருக்குது. என்னையும் ஒரு பொண்ணு ஆசைப்பட்டு விரும்புது. அவங்க வீட்லேயும் கட்டி கொடுக்குறேன் நாங்கள். இப்போ என்னன்னா ஒரு கால் பவுனாவது போட்டால் தான் கட்டி கொடுப்பேன்ட்டாங்க. இத்தனை வருஷம் பெரியம்மா வீட்டில் இருந்து அவங்க சம்பளம்னு பெருசாக எதுவும் கொடுக்கல. அதனால என் கையில் பத்து காசு கூட இல்லை. மூணு நாள் தான் இருக்குது கல்யாணத்துக்கு. கால் பவுனு போட்டால் தான் கல்யாணம். அதான் வேலை கேட்டு நானும் அலையாத இடம் இல்லை, போகாத இடம் இல்லை. யாருமே எனக்கு தரவும் மாட்டேங்கிறாங்க.
அட கடவுளே,
அதனால தான் அங்கே ஊர் தலைவர் தாரேன்னு சொன்னார் வேலை. காலையில் போய் கேட்டால் அவரும் தரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. அங்கே வேலைக்கு வந்த அண்ணன் தான் இந்த வீட்டுக்கு போமா அப்படின்னாங்க. அதுதான் இங்கே நான் வந்தேன். நீங்களும் போட்டு கஷ்டப்படுறீங்க. அதை பார்த்தோன்னே எனக்குமே மனசு கேட்கல. சரி போனால் போயிட்டு போகுது, உங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி தான் இதை செஞ்சு கொடுத்துட்டு போவோன்னு செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
இந்த காலத்துல இம்புட்டு ஒரு புள்ளையான்னு நான் நினைச்சா அசந்து போனேன். ஆனா உனக்குள்ள இம்புட்டு கஷ்டமா? கடவுளே.
இதெல்லாம் பெரிய கஷ்டமே இல்லை பாட்டி.
கவலையே படாத சாமி, உன் கஷ்டமெல்லாம் முடிஞ்சுது. முற்பகுதியில இம்புட்டு நம்ம கஷ்டப்படுறோமோ, பிற்பகுதியில அம்புட்டு நம்ம நல்லா இருப்போம்.
என்னமோ நீங்கள் தான் சொல்கிறீங்க. அப்பையும் கஷ்டம்தான், இப்பயும் கஷ்டம்தான்.
இல்லை சாமி, ஒரு பொண்ணு உன் வாழ்க்கையில வரணுன்றதுக்காக இம்புட்டு கஷ்டப்படுறேன்னா அந்த பொண்ணு ரொம்ப கொடுத்து வச்சவ. அந்த பொண்ணுக்காக இம்புட்டு தூரம் பாடுபடுறேன்னா அந்த பொண்ணு கண்டிப்பா உனக்கு கிடைப்பா.
வேலையே கிடைக்கல, பொண்ணு எப்படி பாட்டி கிடைக்கும்?
இல்லை சாமி, பிள்ளைங்க யாரும் ஆதரவு இருந்தும் இல்லாத மாதிரி இருக்கேன். அப்படியாப்பட்ட எனக்கே நீ நல்லது நினைக்கும் போது நீ நல்லா இருப்ப சாமி. நீ கவலையே படாத. அந்த கால் பவுனை நான் உனக்கு தாரேன்.
பாட்டி அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் வேலை செஞ்சு ஏதாவது ஒன்று பண்ணிக்கிறேன்.
இல்லை சாமி, மூணு நாளைக்குள்ள அப்படி கால் பவுனெல்லாம் இப்போ விற்கிற விலைக்கு வாங்க முடியாது. என்கிட்ட இருக்கு சாமி. நான் என்ன கடைசி காலத்தில் வச்சு கொண்டுகிட்டா போகிறேன். என் பிள்ளைங்களுக்கு தான் சேர்த்து வச்சிருக்கேன். ஆனால் அதுக ஒரு எட்டு கூட நான் இருக்கணும் செத்தனானு கூட வந்து பார்க்கல. அப்படி இருக்கும்போது நீ எனக்காக செய்யறேன்னு முன் வந்திருக்கல்ல, அதுவும் கூலி கூட வேணான்னு உனக்கு கொடுக்காம வேற யாருக்கு சாமி நான் கொடுக்க போறேன்? நீயும் என் புள்ளதான், உனக்கு நான் தாரேன். நீ சந்தோஷமா இருப்ப சாமி, நீ கவலையே படாத.
ரொம்ப நன்றி பாட்டிமா, என்னோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டதுக்கு.
நல்லவங்களை கடவுள் சோதிப்பான், ஆனா கைவிட மாட்டான். அந்த கடவுளா பார்த்து தான் உன்னை என்கிட்ட அனுப்பியிருக்கு. நீ கவலையே படாத சாமி, நான் எடுத்து தாரேன். நீ எடுத்து கொண்டு போய் கொடுத்து சந்தோஷமா கல்யாணம் பண்ணு.